எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக தலைப்பு, நிலைவாசலில் தினந்தோறும் இது மாதிரி செய்யுங்கள், வீட்டில் பிரச்சனை சண்டை குழப்பம் வராது, குடும்பம் ஒற்றுமையுடன் செல்வ செழிப்புடன் மேன்மை பெறும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு சில வீடுங்களில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சொல்கிறத ஒருத்தர் கேட்கவே மாட்டாங்க. கணவன் சொல்கிறத மனைவி கேட்க மாட்டாங்க, மனைவி சொல்கிறத கணவன் கேட்க மாட்டார். இல்லை பிள்ளைகள் வந்து சொல் பேச்சு கேட்காம அட்டகாசம் பண்ணுவாங்க. ஒரு ஒரு நாளும் போகிறது ஒரு யுகம் போகிற மாதிரி இருக்குது. எங்கள் வீட்டில் தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனை வருது. சின்ன சின்ன விஷயங்கள் சாதாரண விஷயமா இருக்குது, அதுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றவங்களுக்கு நம்ம நினைப்போம் இல்லைங்களா, நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டமே இல்லையோ, தெய்வ உடைய அந்த தெய்வத்தோட அனுகிரகம் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா? இப்போ நான் வந்து வீடை சுத்தமாக தான் வச்சுருக்கிறேன், நல்லா க்ளீனாக வச்சுருக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக நான் விளக்கேற்றுறேன், சாமிக்கு பூ வைக்கிறேன், எல்லாமே நான் செய்கிறேன். முறையாக அதுக்கு நெய்வேத்தியம் என்ன பண்ண முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சு வைக்கிறேன். அப்படி இருக்கும்போது என் வீட்டில் எதுக்கு இந்த கடன் பிரச்சனை, அதே மாதிரி இந்த தொந்தரவு, வீட்டில் குடும்ப பிரச்சனை, ஏதாவது ஒரு யார் மூலியமாவது ஒரு சண்டை, அது நானே அமைதியாக இருந்தால் கூடமா, ஆனால் ஏதாவது ஒரு யார் ஒருத்தவங்க மூலியமாவது அந்த பிரச்சனை. அது இன்னொரு விஷயம் என்னென்னா, கணவர் வந்து வேறு ஒருத்தர் கூட பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதை விட கொடுமை உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. அது ரொம்ப ரொம்ப மன வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி பிள்ளைங்க வந்து நம்ம பேச்சை கேட்காம முறை தவறி போகிறாங்கன்னாலே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ப்ராப்ளம். இது நீங்கள் நினைக்கலாம் நம்ம இருக்கிற இடம் அப்படின்னு, அப்படி கிடையாது. சொல்லுவாங்க, நாம் நல்லவங்களாக இருந்தால் எந்த தெருவில் வேணாலும் நம்ம குடுத்தனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல வர்றது உங்களுக்கு. இப்போ குலதெய்வத்தோட அனுக்கிரகம் எனக்கு கிடைக்கல, குலதெய்வம் வந்து குலதெய்வத்தை கட்டி போட்டிருக்காங்க, குலதெய்வம் எனக்கு சாபம் விட்டுருக்கு, இப்படிலாம் எனக்கு நான் எங்கேயாவது போய் ஜோசியம் பார்க்க போனாலோ இல்லை குறி பார்க்க போனாலோ இந்த மாதிரிலாம் எனக்கு சொல்கிறாங்கம்மா அப்படின்னு கேட்குற பிள்ளைங்க நிறைய இருக்கிறீங்க. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று இது. நம்ம குலதெய்வத்தோட அனுகிரகமும் நம்மளுக்கு வேணும். அதே மாதிரி குலதெய்வம் எங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய குலதெய்வம் நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க. அது ஒரு சில விஷயங்கள் மூலிமா நம்மளுக்கு உணர்த்துவாங்க. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இந்த நிலைவாசல் என்பது. நிலைவாசலில் மறக்காமல் நீங்கள் இதை ஒரு விஷயத்தை நீங்கள் தினந்தோறும் செய்யுங்க. தினந்தோறும் செய்யலைனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமை நம்மளுடைய முன்னோர்கள்லாம் நீங்கள் நல்லா யோசித்து பாருங்களேன். இப்போ உங்களுடைய தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்களேன், வெள்ளிக்கிழமை தான் நிலைவாசலை தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க.
வெள்ளிக்கிழமை கழுவுவாங்க, தண்ணி வச்சே கழுவுவாங்க. இப்போ தான் நம்ம கழுவுனா அந்த இருக்கிற மரம் வீணாக போயிடும், திரும்பி முதலேருந்து நம்ம மரத்தை உருவாக்கணும், அந்த இடத்துல வைக்கணுன்றதுக்காக நம்ம கழுவுறதில்ல. ஈரத்துணி வச்சு அதில் கொஞ்சோண்டு பன்னீரை கலந்து நிலைவாசலை நம்ம துடைக்கிறோம். துடைத்து விட்டு என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக வைப்போம். வெள்ளிக்கிழமை தான் வைப்போம்னு சொல்லுவாங்க. நல்லா கேட்டு பாருங்கள் உங்கள் பாட்டிங்களை, அவங்க சொல்லுவாங்க வெள்ளிக்கிழமை தான் நாங்கள் நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைப்போம். நிலைவாசலில் நாங்கள் வந்து அதே மாதிரி தலை குளிக்கிறதும் நாங்கள் வெள்ளிக்கிழமையில தான் குளிப்போம். வீடு மொழுகிறது, சாணம் மொழுகிறது வெள்ளிக்கிழமையில தான் மொழுகுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் இந்த வியாழக்கிழமை சாமி கும்பிடுறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து இதை மாற்றி விட்டது தான். வியாழக்கிழமை தான் துடைக்கணும், வியாழக்கிழமை தான் பண்ணணும், வெள்ளிக்கிழமை தான் துடைக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லி மாற்றி விட்டது வியாழக்கிழமன் இப்போ வந்த சந்ததியர் தான். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன், காலையில் எழுந்து நீங்கள் தலையை குளிச்சிங்களா, நம்ம வீட்டு வேலையை பார்த்தோமா, வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சோமா, சாமியை கும்பிட்டோமா. நிறைய பேருக்கு காலை நேரத்தில் சாமி கும்பிட்டா ராசியாக இருக்கும், சில பேருக்கு மாலை நேரத்தில் சாமி கும்பிட்டா ராசியாக இருக்கும். அது எது உங்களுக்கு அந்த வாரம் உங்களுக்கு செட்டாக ஸ்வீட் ஆகுதோ அதை நீங்கள் கடைப்பிடிச்சிக்கோங்க. சரி, வெள்ளிக்கிழமை நான் பூஜை பண்ணுறேன், இல்லைம்மா தினந்தோறும் நான் பூஜை பண்ணுவேன், எங்கள் அம்மா பாட்டி தாத்தா பாட்டிலாம் தினந்தோறும் பூஜை பண்ணுவாங்க, தாராளமாக செய்யலாங்க, அதில் எந்த தவறும் கிடையாது. தினந்தோறும் பூஜை பண்ணுங்க. இப்போ இந்த கார்த்திகை மாதம் நிறைய பேர் கார்த்திகை மாதம் மட்டும்தான் விளக்கேற்றுவாங்க நிலைவாசலில். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், தினந்தோறும் இந்த நிலைவாசலில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்மளுக்குடைய குலதெய்வத்தோட அனுக்கிரகம் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஏன்னா நிலைவாசலில் தான் குலதெய்வம் வசிக்கிறாங்க. எந்த வாடகை வீட்டுக்கு நீங்கள் போனாலும் சரிதான், அந்த வாடகை வீட்டில் குலதெய்வம் வந்து டமால் நம்ம கூட உட்காந்துக்குவாங்க. அவங்க மறைவாக நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருந்தால் கூட சரிதான். நிறைய பேர் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறேன், என் குலதெய்வம் எதுன்னு தெரியல அப்படின்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் அதுக்காக செலவு பண்ணுறதை நிறுத்திட்டு, எனக்கு குலதெய்வம் தெரியவில்லை, என் குலதெய்வம் எனக்கு அருள் பாலிக்க வேண்டும், எனக்கு அருள் தர வேண்டும், எங்கள் வீட்டில் இந்த சண்டை சச்சரவு குழப்பங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு திருச்செந்தூர் முருகனை நினச்சாலும் சரி, இல்லைன்னா காமாட்சி அம்மனை நினச்சாலும் சரி, இல்லைன்னா திருப்பதி ஏழுமலையானை நினச்சாலும் சரி, அது உங்களோட விருப்பம். அந்த குலதெய்வத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டு நீங்கள் குலதெய்வத்தை நினச்சி வணங்கிட்டு வரலாம். சரி, நிலைவாசலில் தினந்தோறும் இதை செய்யணும், தினந்தோறும் செய்யுங்க. கார்த்திகை மாதம் மட்டும்தான் இல்லை, விளக்கேற்றுறோன்னா வாசப்படியில் நிலைவாசலில் ரெண்டு பக்கம் ரெண்டு விளக்கேற்றுவீங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு அந்த விளக்கு கட்டைன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அந்த கட்டையை வச்சு மேலே அது மேலே ஒரு தட்டு வச்சு அது மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு விளக்கேற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த குபேரன் விளக்கெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு போய் வச்சு ஏற்றாதீங்க. அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, அதில் நல்லெண்ணெய் ஊற்றுங்க, திரிய போடுங்க, அதில் ஒரு ஒரு டைமண்டு கற்கண்டை போடுங்க. நிலைவாசலில் லக்ஷ்மிக்கு பிடித்த இந்த விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவு குழப்பங்கள் தீரும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வெளியே போயிடும். அப்போ அந்த நம்மளுக்கு தெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் இதை செய்யுங்க. அப்போ நம்ம நிறைய பேர் நினைப்போம், பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக போட்டு வச்சுக்கிறாங்க வீட்டை, துவைச்ச துணி, காய்ஞ்ச துணி, அழுக்கு துணி எல்லாம் ஒரே இடத்துல போட்டு குமிச்சு வச்சுருக்கிறாங்க. அவங்க வீட்டில் நல்ல வசதியாக தான் வாழறாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீட்டை வச்சுருந்தாலும் அவங்களுடைய அந்த தான தர்மங்கள் இருக்கும் இல்லைங்களா, அது நம்மளுக்கு தெரியாது. நம்மக்கிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க, நான் இதை கோவிலில் இதை நான் பண்ணேன், இன்றைக்கி நான் இந்த எத்தனை ஏழைக்கு இதை நான் பண்ணேன். ஒரு சிலர் தான் இப்போ அதெல்லாம் கொடுத்துட்டு வீடியோ எடுத்து போட்டுன்னு இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் அந்த மாதிரி கொடுக்கறத சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் அடிக்கடி அவங்க கோவிலுக்கு போயிட்டு வருவாங்க. இப்படி போகும்பொழுது அவங்க கூடவே அந்த தெய்வம் நம்ம கூடயே வீட்டுக்கு வரும். அதனால தான் அந்த வீடு சுபிக்ஷமாக இருக்கும், எப்படி அவங்க அட்டகாசமாக வீட்டை வச்சுருந்தாலும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டு உள்ளே நம்ம காலையிலேயே குளிச்சுட்டு ஒரு சேலை எடுத்து கட்டிக்கிட்டு நீங்கள் அழகாக உட்காந்துருந்தீங்களா, உங்கள் வீட்டில் மகாலட்சுமி ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டில் வந்து உட்காந்துருவா. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிங்க எப்பவுமே. நீங்கள் பிடிச்சி பாருங்கள், அப்புறம் சொல்லுங்கள், ஆமாம்மா அந்த வறட்சி, பண வறட்சி, காசுக்கு கஷ்டம் இதெல்லாம் இல்லாமல் இருக்குதுமா எங்கள் வீட்டில். இப்போது நான் வந்து காலையில் எழுந்தோடனே நீங்கள் 2 வேளை கூட விளக்கேற்றுங்கங்க. நம்ம நினைக்கலாம் ஒரு சில நேரத்தில் எண்ணெய் வாங்குறதுக்கே நான் ரொம்ப கடுமையான நிலைமையில இருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் என்னால் 10 லிட்டரு கூட வாங்க முடியும், அந்தளவுக்கு எனக்கு வசதி கொடுத்துருக்காரு கடவுள்னா. இந்த விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்க. நிலைவாசலில் விளக்கேற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு அணையுதுன்னு நினைக்கிறீங்களா, மூடி போட்ட விளக்கெல்லாம் மண் விளக்குலேயே கிடச்சிருச்சு. மண் விளக்கை ஏற்றி வைங்க. சின்ன சிறும் தீயாக வச்சு அழகாக அந்த விளக்கு பார்த்தா ஒரு சுடர் விட்டு அந்த இடத்துல எரியும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு மகாலட்சுமியின் முழு அம்சம் நம்ம வீட்டுக்கு கிடைக்குங்க. அப்போ மகாலட்சுமி அம்சம் கிடைக்கும், முன்னோர்கள் ஆசி கிடைக்கும், குலதெய்வத்தோட முழு அருள் நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம வீடு ஆட்டோமேட்டிக்காக சுபிக்ஷமாக இருக்கும். சண்டை சச்சரவுகளே நம்ம வீட்டில் இருக்காது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.